சரண் எங்க போனானே தெரியல. கேரம் போர்டு விளையாட கூப்பிட்டா எங்கன்னு போய் தேடணும். எங்கதான் போனானோ இவன். சரண் வாடா, கேரம் போர்டு விளையாடலாம்.
முடியாது.
எப்ப பார்த்தாலும் இந்த கம்ப்யூட்டரே விளையாடிட்டு இருப்பியா?
போனா வர முடியாது,
எப்ப பார்த்தாலும் கம்ப்யூட்டரே விளையாடிட்டு இருக்க. கம்ப்யூட்டர் நிறுத்திட்டு வாடா.
முடியாது.
ஒழுங்கா வாடா. எப்ப பார்த்தாலும் பப்ஜி பப்ஜின்ற.
இது பப்ஜியே இல்லை, நான் வரல போ.
வாடா,
ஏய் விடு என்ன,
போய் உட்காரு வா. நீ ஃபர்ஸ்டா நான் ஃபர்ஸ்டா?
நானு தான். ஏ இதெல்லாம் முடியாது, எனக்கு தான்.
ஏய் குடு காயினை.
முடியாது, எனக்கு இது.
காயினை கூடுன்னு சொன்னேன். சரி வச்சுக்கோ, எனக்கு என்ன.
ஏய் கூட அது எந்த
அப்ப ஏன் காயினை கொடு. இங்க இருக்கணும் அது.
இது எந்த உனக்கு எது இருக்குல்ல, எனக்கு ஒண்ணு வேணும்ல.
நான் தானே காயின் போட்டேன், எனக்கு தானே வரணும். கொடு.
ஓட்ட
காயின் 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 எதுக்கு சொல்ற? காயின் எதுக்கு சொல்ற? வை, பார்த்துட்டேன் வை. அப்படியே நைஸா நடுவுல.
அது மைனஸ் இல்ல, காயின் வைக்கணும் நீ கூட.
ஒன் ஒரு ஒரு மைனஸ் தான், ரெண்டாவது மைனஸ் தான். ஏ ஏ
பிடிக்கவே இல்லை,
ஏய் ஏன்டா இப்படி பண்ற? நானாச்சும் விளையாடி இருப்பேன்லடா.
போர் அடிக்குது. நான் போய் வரைய போறேன். வரைஞ்சதெல்லாம் காமிக்கிட்டு நீ தான் நல்லாவே வரைய மாட்ட. பாரு
என்ன நீ மட்டும் தான் வருவியா? நான் தான் வரைஞ்சிருக்கேன். பாரு பத்தியா, இவ்வளவு வரைஞ்சிருக்கேன் பாத்தியா?
பாரு.
இவ்வளவு வரைஞ்சிருக்கேன், நீயே பாரு.
இது வந்து பாண்டா பத்தியில.
ஆ, அடுத்து அது சூப்பராக இருக்கு.
கேவலமா இருக்கு.
என்ன?
அடுத்தது வந்து சீனரி செம்மையா இருக்குது. நான் உன்னை விட நல்லா தான் வரைவேன். அடுத்தது வந்து
வராது இப்போ எனக்கு என்ன?
இது வந்து பேய்.
அடுத்தது வந்து இட்டு இட்டு படம்.
ஐயா, அதுக்கு வேற இட்டுன்ற பெண்ணி வயச போய் இட்டுன்ற ஒண்ணுமே தெரியல. முதல்ல படம் பேர் புரிஞ்சுக்கோ.
ஒன்னால
ஐடி இட்டு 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 இட்டுங்கிற.
Super super. ஆ
இது இட்டா ஐடியான்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பத்தியில இந்தியா வந்து கொரோனா வைரஸ்,
ஆமா, இந்தியா பிளாக் கால் இப்படி கோணிக்கிட்டு நிக்குது.
ஏ அருமையாக இருக்கா. ஏய் செம்மையா நீயா கொரோனா வைரஸா சொல்லு.
ஏ கொரோனா வைரஸ் எப்படி பத்தியில துரத்திக்கிட்டு போகுது இந்தியா.
அப்படி காமி. சூப்பர். ஆ
பாவம் பாவம் பையனுக்கு மூச்சு விட முடியல போல, இப்படின்னு தூக்கிட்டு நிக்கிறாரு.
அடுத்தது ஒரு பையன். இல்லை இதுதான் நல்லா இருக்கு பாத்தியா? உன்னால இது வரைய முடியுமா? நீ ஏன் அதை வரையல? அப்புறம் என்ன? அடுத்தது பார்த்தியா ஜோக்கர்.
ஆ செமையா இருக்க.
வாய் கொனிக்கிச்சு, மூக்கு கொனிக்கிச்சு.
அடுத்தது
நாத்தம் நாத்தம்.
என்னது தெரியாம இப்படி வரைஞ்ச?
தெரியல,
நீங்களே
என்னடா இது?
நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்த்துட்டு.
எனக்கே தெரியல, வரைஞ்சவனுக்கே தெரியலையா அது? சரி வேற
அர்ஷிதா நல்ல கமெண்டா கொடு அர்ஷிதா.
அடுத்தது வந்து பப்ஜி.
அப்பா, ஏதோ இதுதான் நல்லாவே இருக்கு.
வரைஞ்சது எல்லாமே இப்போ நல்லா தான் வரைஞ்சிருக்கான். டிராயிங் கிளாஸ் போகாமல் அவனே ட்ரை பண்ணியிருக்கிறானே, செமையாக இருக்கே.
இமிட்டேட் பண்ணக்கூடாது.
நெக்ஸ்ட் வந்து இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்,
எது
பூத பூதமா வரைவா இப்ப பார்த்தாலும் இவன்.
ஜோக்கர்.
ஜோக்கரா? செமையா இருக்கே. எனக்கே பயமா இருக்குடா. ஜோக்கர் மாதிரி இல்லையா அது, பேய் மாதிரி இல்லை இருக்கு.
அதான் நான் சொன்னேன்ல அது பெயிண்ட்.
ஜோக்கர் படமே தெரியாதா உங்களுக்கு? அவ வரைஞ்சது ஜோக்கர் இங்கிலீஷ் படம்.
அடுத்தது வந்து பாரதியார்.
அடா செமரா. நீ ஏன் வரைஞ்ச?
ஆமா,
சூப்பரா இருக்கே,
என்னோட ஃபர்ஸ்ட் டிராயிங், என்னோட ஃபர்ஸ்ட் டிராயிங் சொல்லு.
இது நல்லா இருக்கா இல்லையான்ட்டு இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டிராயிங்.
செமரா. நீ டிராய்.
இது நல்லா இருக்கா இல்லையான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் அவ்வளோதானா?
இன்னொன்று இருக்கு சிவன்.
சாப்பா செமடா. நீ டிராயிங் கிளாஸ் போகாம இவ்வளோ சூப்பராக வரவியா?
ஆமா,
ஆமா, இவன் இவன் மட்டும் தான் இவன் மட்டும் தான் வரைவானா?
திறமெல்லாம் எங்கே வச்சிருந்த? ஆ நீ வரைஞ்சிருக்கியா?
ஆமா, பத்தியா டக்கு.
ஒன்று நல்லாவே இருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்புறம் இந்த கார்ட்டூன் சேனல் எல்லாம் வர வின்னி த பூ.
இது நல்லா இருக்கு,
அப்புறம் என்னோட பவுச்ல இருக்கிற கீ செயின் பொம்மையை அப்படியே பார்த்து வரைஞ்சிட்டேன்.
சூப்பர்,
நல்லா இருக்கு,
யூனிகார்ன்.
அருமை அருமைடா தங்கம்.
சுமாரா இருக்கு.
சன்செட்.
சூப்பராக இருக்கே. டிராயிங் கிளாஸ் போவோம், சூப்பராக வரைய. அவனை சேர்த்துட்டோன்னா அருமையாக வரைவாட்டிருக்க.
இதுதான் நம்ம இந்தியாவில் தாக்கப்பட்ட கொரோனா வைரஸை எப்படி அடிக்கிறாங்க பாரு இந்தியன்ஸ், அந்த மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன்.
அப்படிக்கா
உண்மையிலே இந்த மாதிரி நம்ம விரட்டி அடிக்கணும். அதுக்கு வீட்லயே இருக்கணும், மண் ஆன்டிபயோட்டிக்லாம் அதிகமாக யூஸ் பண்ணணும்.
நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய வேணும். அதுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் மஞ்சள் வேப்பிலை எல்லாமே சித்தரத்தெல்லாம் குடித்தா உங்களுக்கு கொரோனா வைரஸ் வராமல் இருக்கும். நீங்கள் சர்வே பண்ணுவீங்க.
இதோ இதோ இதுல பாதி பார்த்தீங்கன்னா மூன், இதோ இதுல பார்த்தா சன்.
சூப்பர்.
அப்புறம் இந்த பொண்ணு பாவம் வண்டியில போறப்ப கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ
அதனால எப்படி இங்க அடி இங்க அடி இங்க அடி, மூக்குல இருந்து ரத்தமா ஊத்துது. என்ன பண்றதோ, விழுப்புரத்துக்கு போறப்ப ஆயிடுச்சான்.
ஐயோ.
இதோ இதான் பிரின்சஸ்.
ஆ
ஃபஸ்ட்டு ட்ராயிங்
இதுதான் நான் பண்ண ஃபர்ஸ்ட் டிராயிங், டிங்கர் பெல்.
செமையா சூப்பர். நீங்கள் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இப்போ என்ன பண்ண போறீங்களா?
நான் போயிட்டு கம்ப்யூட்டர் பார்க்கணும்.
டேய் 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 உட்கார்றா, ஏய் உட்கார்றா.
ஆ.
விடு, நான் கம்ப்யூட்டர் பார்க்கணும்.
இப்படிதாங்க நானும் என் தம்பி அடிச்சுப்போம், விளையாண்டுப்போம், சந்தோஷமா இருந்துருப்போம். ஆனா வீட்டை விட்டு மட்டும் வெளியே போக மாட்டோம். அதே மாதிரி நீங்களும் வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா கொரோனா வைரஸை நம்ம எதிர்க்கலாம்.
எப்பயும் நம்ம வீட்டை விட்டு போகலன்னா நம்மளுக்கு கொரோனா வைரஸ் வச்சு தடுக்கலாம் நம்மக்கிட்ட வரதை. அதே மாதிரி நம்ம கஷாயம், வேப்ப கஷாயம், எல்லா கஷாயம் குடித்தா நம்மளுக்கு வந்து கொரோனா வைரஸை தடுக்கலாம் நம்மளுக்கு வராமல். அதே மாதிரி எல்லாருமே வீட்டை விட்டு வெளில போகாமல் இருந்தீங்கன்னா எல்லார் எல்லா எல்லாருக்கும் வராமல் இருக்கலாம். அதனால் வீட்டை விட்டு வெளில போகாதீங்க. எங்களை மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஜாலியாக விளாடுங்க. நன்றி.